எல்லோருக்கும் வணக்கங்க. முருகனோட அருள் எல்லோருக்கும் நிச்சயம் உண்டு. நான் ரொம்ப நாள் கழிச்சு லாங் வீடியோ கொடுக்குறேன். இது வந்து தைப்பூசத்து அன்னைக்கு ஒரு நாள் ஃபுல் விளாக் வீடியோ தாங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் எட்டு வரைக்கும் பாருங்கள். தைப்பூச விரதத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம 48 நாள் விரதம் இருந்து நம்ம வேல்மாறல், திருப்புகை, அப்புறம் பார்த்திங்கன்னா சஷ்டி, கந்த சஷ்டி கவசம் எல்லாமே நம்ம பாராயணம் பண்ணி நம்ம 48 நாள் விரதம் இருந்து நம்ம இந்த பூஜையை நான் பண்ணேங்க. அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா தைப்பூசத்து அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா விடியற்காலை 3 மணிக்கெல்லாம் இங்கேருந்து நல்ல வாசப்படிலாம் பெருக்கி கோலம்லாம் போட்டாச்சு. போட்டுட்டு அதுக்கப்புறம் வெளியே இருக்கிற விநாயகருக்கு அபிஷேகம் பண்ணி வெளியே இருக்கிற விநாயகருக்கு பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு இன்றைக்கி தைப்பூசம், அதுவும் இல்லாமல் பௌர்ணமிங்க. அதனால் எல்லாமே நம்ம பூஜை ஒர்க்கும் பார்க்கணும், கோவிலுக்கும் போகணுன்றதுனால எல்லாமே பரபரப்பான வேலையாகவே போயிட்டு இருந்தது. வெளியே விநாயகருக்கெல்லாம் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நிலவாசப்படிக்கு மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு கோலம்லாம் போட்டு பூவெலாம் வச்சு நிலவாசப்படிக்கும் பூஜை பண்ணியாச்சுங்க. நீங்களும் எப்பவுமே நான் ஆல்ரெடி வீடியோவில் சொல்லியிருப்பேன், நிலவாசப்படிக்கு எப்பவுமே மஞ்சள் குங்கெல்லாம் வச்சு பூ வச்சு அலங்காரம் பண்ணி பாருங்கள். பார்க்குறதுக்கு நம்ம அந்த கோவிலுக்குள்ளே நோயிற மாதிரியே இருக்கும். நம்ம வெளியிருந்து யாருன்னா வந்தாங்கன்னா நம்ம வீட்டு வாசப்படி பார்க்கும்போதே அவங்களுக்கு கையெடுத்து கும்பிடணும் போல் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அது போல் நம்ம அந்த நிலவாசப்படி அலங்காரம் பண்ணி பாருங்கள். உங்களுக்கும் தினமும் அது போல் பண்ணணும்னு சொல்லி பிடிக்குங்க. நான் அன்றைக்கி முருகருக்கு வந்து பார்த்தீங்கன்னா 6 அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். முருகருக்கு நம்ம 48 நாள் விரதத்தில் ஒரு ஒரு நாள் ஒவ்வொரு அபிஷேகம் பண்ணி நம்ம வேல்மாறெல்லாம் பண்ணிட்டு இருந்தோம். இன்றைக்கி 48வது நாள் தைப்பூசம் அன்று வந்து பார்த்திங்கன்னா 6 அபிஷேகம் தாங்க பண்ணியிருந்தேன். பால், தயிர், மஞ்சள், சந்தனம், பன்னீர், தேன் 6 அபிஷேகம் பண்ணியிருந்தேன். முருகருக்கு அபிஷேகம்லாம் பண்ணி அவரை நான் எது போல் நினச்சி அவருக்கு நான் அலங்காரம்லாம் பண்ணணும்னு நினச்சேனோ என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் அவருக்கு அலங்காரம் பண்ணியிருந்தேன். பார்க்கறதுக்கே அவரை ரசிச்சுட்டு உக்காஞ்சிட்டு இருக்கலாமான்னு இருந்தது. அந்த அளவுக்கு எனக்கு ரொம்பவும் எனக்கு எங்கள் வீட்டில் இருக்கிற முருகர் எனக்கு ரொம்ப பிடிக்குங்க. நிறைய பேர் கமெண்டில் அக்கா இந்த முருகர் எங்கே வாங்கினீங்க எங்கே வாங்கினீங்கன்னு சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. நான் எனக்கு தெரிஞ்ச ஒரு அக்கா கடையில் அது முருகர் பார்த்தோன்னே எனக்கு பிடிச்சிருந்ததுன்னு சொல்லி அவங்கக்கிட்ட அதை நான் கண்டிப்பாக அதை வாங்கணும்னு சொல்லி போன வருஷம் சஷ்டிக்கு தாங்க அந்த முருகரை நான் வாங்கிட்டு வந்து வச்சுருந்தேன். அந்த முருகர் வந்ததுலேருந்து என் அப்பா என் கூடவே இருக்கிற மாதிரி எனக்கு அது கோவிலில் பார்க்குற மாதிரியே இருக்கும். எனக்கு அந்த முருகர் ரொம்ப பிடிக்கும். நீங்களும் எல்லாரும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருக்கும் ரொம்ப நன்றிங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டு நம்ம அந்த 48 நாள் வேல்மாறல் பூஜையில் வந்து பார்த்திங்கன்னா வெற்றலை தீபம் தான் போட்டிருந்தோம். அதனால் வேல் வச்சு வெற்றலை தீபம் 6 தீபம் ஏற்றிருந்தேங்க. முருகரை ஒரு பக்கம் நம்ம என்கிட்ட பார்த்திங்கன்னா முருகர் வந்து பார்த்திங்கன்னா குட்டி முருகர்லேருந்து பெரிய முருகர் வரைக்கும் விக்கிரகத்தில் இருக்காங்க. அவங்களையும் பூவால் அலங்காரம் பண்ணிவிட்டு எனக்கு பிடிச்ச என் அப்பனை முருகரை அவரை சற்கோணத்தில் சக்கோணம் போட்டு அதில் பூவால் அலங்காரம் பண்ணி அவருக்கு பூவெலாம் வச்சு அலங்காரம் பண்ணி மாவளுக்கு 6 தீபம் போட்டிருந்தேங்க. பார்க்கறதுக்கு ரொம்பவும் ரசித்து பார்த்துட்டு இருந்தேன். நான் பூஜை ஒர்க்கெலாம் காலையில் சீக்கிரமே பண்ணி முடிச்ச மாதிரி இருந்தது. ஆனால் எனக்கு அவருக்கு அதுக்கப்புறம் அலங்காரம் பண்ண உக்காஞ்ச பிறகு எனக்கு எப்படி பார்த்தாலும் அவருக்கு இன்னமும் அலங்காரம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லி எனக்கு அவர் மேலேயே எனக்கு ரொம்ப ஒரு ஈர்ப்பு தன்மையாக இருந்தது. அப்புறம் பார்த்தீங்கன்னா 6 தீபம் மாவிளக்கு தீபமும் போட்டிருந்தேன். 6 தீபம் நெய் தீபம் அகல் விளக்குலையும் போட்டிருந்தேங்க. எப்பவும் போடுற மாதிரி வெற்றிலை தீபத்துலேயும் 6 தீபம் போட்டிருந்தேன். முருகப்பெருமானுக்கு மாவு விளக்கு போடலான்னு சொல்லி மாவிளக்கும் போட்டிருந்தேங்க. எனக்கு இந்த 48 நாள் நான் பூஜை விரதத்தில் எந்த ஒரு தப்பான ஒரு விஷயம், செயல், பேச்சு, வார்த்தைகள், என்னுடைய பூஜையில் ஏதாச்சும் ஒரு குறை இருந்திருந்தாலும் என்னை மன்னிச்சுக்குப்பா முருகா அப்படின்னு சொல்லி அன்றைக்கி அவர்கிட்ட முழுமையாக அவரை அலங்காரம் பண்ணி பார்த்ததுல நான் அன்றைக்கி அவர்கிட்ட நான் எதுவுமே கேட்கல. எனக்கு இதை வேணும் அதை வேணும்னு சொல்லி நான் இந்த 48 நாள் விரதத்துலேயும் நான் எனக்கு இதை வேணும் அதை வேணும்னு சொல்லி கேட்குறத விட நான் அவர்கிட்ட கேட்ட ஒரே ஒரு விஷயம், என் மனசில் என்ன கஷ்டம், என் மனசில் என்ன குறை, எனக்கு என்ன கோரிக்கைன்னு உனக்கே தெரியும், அது நீயே பார்த்துக்குப்பா முருகான்னு சொல்லி தான் அவர்கிட்ட இது பண்ணியிருந்தேன். படையல் வந்து பார்த்திங்கன்னா வடை பாயாசம், சாப்பாடு, சாம்பார், பொரியல், சக்கரை பொங்கல் எல்லாமே செஞ்சு நெய்வேத்தியமாக வச்சுருந்தேன். அப்பங்கிட்ட முருகர்கிட்ட எல்லாரும் எனக்கு இதை வேணும் அது வேணும், எல்லாரோடைய மனசில் எப்பவுமே நம்மள ஒரு சுயநலமாக நம்ம முருகா எனக்கு இந்த கஷ்டம் இருக்குது, எனக்கு இதை வேண்டுதல் வேணும் அந்த வேண்டுதல் நம்ம எல்லாருமே கேட்போம். ஏன் நானே கூட கேட்டு நானே கூட வேண்டியிருக்கேன், நான் இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இப்போல்லாம் நான் முருகர்கிட்ட நான் கேட்குற ஒரே ஒரு விஷயம், எனக்கு எப்போவும் நீ கஷ்டத்தை தான் கொடுக்குற, எந்த கஷ்டம் வந்தாலும் எனக்கு அந்த கஷ்டத்துலேருந்து எனக்கு வெளியே வர்றதுக்கும் நீயே வழி காட்டு முருகா. ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையும் நான் உன்னை வெறுக்கிற ஒரு நிலைமை மட்டும் எனக்கு வரக்கூடாது முருகா. எனக்கு எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் எனக்கு கொடு, அதை தாங்குற சக்தியும் எனக்கு நீ கொடுப்பேன்னு எனக்கு தெரியும். அந்த கஷ்டத்துலேருந்து நான் வெளியே வர்றதுக்கு எனக்கு நீ துணையாக இருப்பேன்னு தெரியும். ஆனால் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நான் உன்னை வெறுக்கிற நிலைமை மட்டும் எனக்கு வரக்கூடாது முருகா, அந்த ஒரு சூழ்நிலை எனக்கு கொடுத்துறாதுன்னு சொல்லி தான் நான் அவர்கிட்ட எப்பவுமே நான் வேண்டிக்கிறது. நான் எப்பவும் என் மூச்சு இறக்குற வரைக்கும் நான் எப்பவும் இது போல் உனக்கு பூஜை பண்ணிட்டு உன்னுடைய சேவகையாக நான் இருக்கணும் முருகா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட நான் எப்பவுமே கண்ணீர் விட்டு கேட்டுப்பேன். அதுக்கப்புறம் வீட்டில் இருக்கிற வேலுக்கு பூவால் 108 போற்றி அர்ச்சனைலாம் பண்ணிட்டு வேல் மாரெல்லாம் படிச்சுட்டு ஆரத்தியெல்லாம் எடுத்துட்டு வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டுங்க. வீட்டில் பூஜைலாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம கண்டிப்பாக முருகர் கோவிலுக்கு போயிட்டு அதுக்கப்புறமா தான் கிரிவலம் போகணும்னு சொல்லி நாங்கள் பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கே அவர் டைம் ஆகுது சீக்கிரமாக பண்ணி முடிங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப பரபரப்பாகவே எல்லாமே நடந்தது. அதுக்கப்புறம் நாங்கள் ரத்னகிரி கோவிலுக்கு தாங்க போயிருந்தோம். அங்கே எக்கச்சக்கமான கூட்டமும் இருந்தது. ஆனால் சாமி தரிசனம் ரொம்பவும் மகிழ்ச்சியாகவும் இருந்தது. நாங்கள் ரத்னகிரி கோயிலுக்கு இப்போ க்யூவில் போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பக்தர் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய வேலுங்க, நம்மளை ஒரு எப்படி பார்த்தாலும் அது அவர் ஆள் ஹைட்டுக்கு இருந்தது அந்த வேலு. அதை வச்சுட்ருக்காங்க பாருங்கள். அந்த வேலு தான் அவங்களுடைய வேண்டுதலுக்காக அவங்க அந்த வேல் எடுத்துன்னு வந்திருந்தாங்க. அந்த வேல் பார்க்கும்போதே என் அப்பனை அங்கேயே எனக்கு தரிசனம் பண்ண மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் உள்ளே வந்து முருகரை மூலஸ்தானத்தில் வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லா பக்தர்களும் அவங்க செல்லில் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டு முருகருடைய அரோகரா சொல்லிக்கிட்டு அவரை தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பக்கத்தில் இருக்கிற மூலஸ்தானத்துலேயும் பார்த்தீங்கன்னா அங்கே தரிசனம் பண்ண போகும்போது சரியாக ரொம்ப ரஷ்ஷாக இருந்தது. பசங்களை வச்சுக்கிட்டு அங்கே சாமி பார்க்கவும் ரொம்ப கடுமையாக இருந்தது. அங்கே நம்ம ரத்னகிரி கோவில் சாமியார் அவர் வந்து பார்த்திங்கன்னா அவர் உக்காஞ்சிட்டு அவருடைய தரிசனமும் நம்ம சிறப்பாக இருந்தது. உள்ள மூலஸ்தானம்லாம் முருகரை தரிசனம்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கோவிலிருந்து வெளியே வந்துட்டுங்க. வந்துட்டு அங்கே கடத்தெருவெல்லாம் பார்த்துட்டு அதுக்கப்புறம் அப்படியே உடனே டைம் ஆகுதுன்னு சொல்லி ஒரு 3 o'clockலாம் திருவண்ணாமலைக்கு கிளம்பணும் அப்படின்னு சொல்லிட்டு உடனே அங்கேருந்து ஆற்காடுக்கு போயிட்டு ஆற்காடுலேருந்து தாங்க திருவண்ணாமலைக்கு கிளம்பணும். கிளம்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலையும் வந்து ரீச் ஆயாச்சு. ரீச் ஆகிட்டு வந்து ஒரு 5 o'clock 5:30க்கெலாம் திருவண்ணாமலை ரீச் ஆகிட்டோம். எல்லாருமே கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அன்றைக்கி கிரிவலம் வந்து பார்த்திங்கன்னா 7 o'clock தான் கிரிவலம் ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் நாங்கள் 5:30க்கெலாம் அங்கே ரீச் ஆனதுனால நாங்கள் அப்போவே ஸ்டார்ட் பண்ணிட்டோம். ஏன்னா பசங்களெல்லாம் கூட்டின்னு போகிறதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் அப்போவே கிளம்பிட்டோம். நம்ம போயிட்டு உடனே நம்ம தரிசனம் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரீயாகவே இருந்தது. ஈசானி லிங்கம் தாங்க. ஈசானி லிங்கத்தை போயிட்டு சரி நம்ம ஈசானி லிங்கம் உள்ளே போயிட்டு தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொன்னார். உடனே நாங்கள் ஈசானி லிங்கத்தை ஃப்ரீயாக எப்போவுமே ரஷ்ஷாகவே இருக்கும், ஃப்ரீயாகவே இருந்தது. அப்போ ஈசனே நல்லபடியாக தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வெளியே வந்தேங்க. அங்கே தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வரவையில் நான் என் அப்பன் முருகன் தாங்க. முருகருக்கு இப்போ தான் அலங்காரம் பண்ணிட்டு இருந்தாங்க. அங்கே முருகரையும் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ராஜகோபுரத்தாண்ட தாங்க போயிருந்தோம். ராஜகோபுரத்தாண்ட போகும்போது கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது இந்த டைமு. ஏன்னா நாங்கள் சீக்கிரமாகவே கொஞ்சம் போனதுனால கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருந்தது. ராஜகோபுரத்தாண்டியும் கற்பூரம்லாம் வச்சுட்டு உண்டியில் காணிக்கையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அங்கே நின்ன சிவபெருமானை நான் உன்னை வெளியிருந்தே நான் உன்னை வணங்குறேன்ப்பா சிவபெருமான் ஈசனே, எங்களுடைய கோரிக்கைகள் எங்களுடைய கஷ்டங்களை நீ தான் தீர்த்த வைக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கோடிக்கணக்கான பக்தர்களோடைய எல்லாரோடைய கஷ்டங்களையும் நீ தான் தீர்த்து வைக்கணும் அப்படின்னு சொல்லி ராஜகோபுரத்தாண்டை வேண்டிக்கிட்டு அதுக்கப்புறம் சுற்றி வரும்போது ரெண்டாவது கோபுரம் அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு நம்ம கிரிவலம் ஸ்டார்ட் பண்ணிட்டுங்க. கிரிவலம் பாதை போகிற வழியில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அன்னதானம் பண்ணுறாங்க. அந்த அன்னதானத்தில் நிறைய பேர் வாங்கி சாப்பிட்றதுக்கு தயங்குவாங்க. நான் இப்போ ஒரு விஷயம் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்குங்க. அன்னதானத்தில் எல்லார்கிட்டையும் வாங்கி சாப்பிட முடியலனா கூட ஒருத்தர்கிட்டையாவது அந்த அன்னதானம் வாங்கி சாப்பிடுங்க. அது ரொம்பவும் சிறப்பான விஷயம். நம்மளுடைய வேண்டுதலும் நிறைவேறும். அவங்களுடைய வேண்டுதலுக்காக நம்ம அந்த அன்னதானம் வாங்கி சாப்பிடும்போது அவங்களுடைய வேண்டுதலும் நிறைவேறுங்க. அன்னதானம்லாம் வாங்கி சாப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா போயிட்டே இருக்கும்போது அவர் ஒரு காஃபி சாப்பிட போகிறோம் அப்படின்னு சொல்லி ஒரு கடையாண்டு நின்னாருங்க.
அந்த டீ கடை பக்கத்தில் பார்த்தீங்கன்னா மண்பானையில் செஞ்ச நல்லா ஒரு வீட்டுக்கு ஷோகேஷான பொருள் எல்லா பொருளுமே ஒரே கடையில் அந்த இடத்துல எப்பவுமே இருக்குங்க. எப்பவுமே கிரிவலம் பாதையில் அந்த கடை இருக்குது. நீங்களும் போயிருந்தால் அந்த கடையை பாருங்கள். பார்க்குறதுக்கு எல்லாமே நல்லா இருந்தது. அப்போது எனக்கு ஏதாச்சும் வாங்கிக்கிட்டுமா அப்படின்னு நான் கேட்டிருக்கும்போது அவர் வேணான்னு சொல்லிட்டு இருக்கும்போது பிரதீப், அம்மா நீ என்ன வேணும் நீ வாங்கிக்குமா, நான் வாங்கி தரேன் நீ வாங்கிக்குமான்னு சொல்லி என்னை வற்புறுத்திட்டு இருந்தான். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சிஸ்டர்லாம் ஃப்ரான்ஸ்லேருந்து வந்திருக்காங்க. அவங்களும் அந்த கடையில் இருந்தாங்க. இவன் பிரதீப் என்னை ஃபோர்ஸ் பண்ண பண்ண அவங்க என்ன பண்ணாங்க, உங்கள் what is your name சொல்லி பிரதீப் கிட்ட பேசி அப்புறம் எங்ககிட்ட எல்லாருக்கிட்டையும் பேசினாங்க. அவங்களும் எங்ககிட்ட ஒரு செல்ஃபி எடுத்துக்கினாங்க. நாங்களும் அவங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கிட்டு அவங்கக்கிட்ட ஒரு ஷேக்கான் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கிளம்புனாங்க. அதுக்கப்புறம் நம்ம கிரிவலம் போகிற பாதையில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம திருவண்ணாமலை அப்படின்னு சொல்லியிருக்கோம். அங்கே பசங்களாம் செல்ஃபிலாம் எடுத்துக்கிட்டாங்க. அதுக்கப்புறமா நாங்கள் முடிகிற குபேரலிங்கம் வந்தாலே நம்ம கிரிவலம் முடிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பசங்க ஒரு அவங்க இருக்கிற டயர்டுக்கு அவையோ குபேரலிங்கம் வந்துச்சா அப்படின்னா நம்ம கிரிவலம் முடிக்க போகிறோன்னு சொல்லி ஒரு சிக்னல் மாரி அவங்களுக்கு. அதுக்கப்புறமா கிரிவலம் பாதத்திலே எப்பவுமே நெக்ஸ்ட் மந்த்து கிரிவலம் எந்த டைமு எந்த டேட்டு எந்த கிழமை அப்படின்னு சொல்லி அங்கே போர்டு இருக்கும். அது நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே வருதுங்க. டேட் வந்து பார்த்தீங்கன்னா 13/3 நெக்ஸ்ட் மந்த் வந்து பார்த்தீங்கன்னா தேர்ஸ்டே கிரிவலம் வருது. நீங்கள் யாரெல்லாம் கிரிவலம் போகிறேன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பாய்.